அன்புக்குரியவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே உபாகமம் 30:3, உன் தேவனாகிய கர்த்தர் உன் சிறையிருப்பை திருப்பி உனக்கு இரங்கி, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிதறடித்த எல்லா ஜனங்களிடத்திலும் இருக்கிற உன்னை திரும்ப சேர்த்து கொள்வார் என்று. இந்த வார்த்தை பார்க்கிற போது ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தை. கர்த்தர் என்ன செய்கிறாராம்? சேர்த்து கொள்ளுகிறாராம். எப்படிப்பட்ட நம்மை சிறையிருப்பில் இருக்கிறவங்களை திருப்புகிறாரு, சிதறடிக்கப்பட்டவர்களையும் கர்த்தர் என்ன செய்கிறாரு? ஒன்று சேர்க்கிறார். இப்படி நம்முடைய வாழ்விலே பல்வேறு விதமான சூழல்கள் மத்தியிலே சிக்குண்டு தவித்து ஒரு காரியத்தையும் செய்ய முடியாதபடி, ஒரு அடியும் முன்னேற்றமான பாதையில் போக முடியாதபடி, இப்படி எந்தெந்த விதத்திலெல்லாம் முயற்சி செய்தாலும் அத்தனை முயற்சிகளும் தோல்வி. இது ஒரு சிறையிருப்பான வாழ்வு. ஒரு குறிப்பிட்ட எல்லை விட்டு நம்மால் ஒரு விதத்திலே கூட முன்னேற்றத்தை பார்க்கவே முடியல. ஒரே இடத்துல இருக்கிறது போல தான் இருக்கின்ற இடத்திலும் பல இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிறதான ஒரு நிலை தானே சிறையிருப்பு. இப்படிப்பட்டவர்களை கர்த்தர் என்ன செய்கிறாருன்னா திருப்புகிறாராம். அப்போது நம்மால் திரும்ப முடியாது என்று நாம் உணருவோம். என்னால் அந்த சிறையிருப்பிலிருந்து விடுவித்து கொள்ள முடியாது என்று ஒத்துக்கொள்வோம். அப்பொழுது நிச்சயமாக சொல்கிறேன், கர்த்தர் நம்முடைய சிறையிருப்பை திருப்பி என்ன செய்கிறாரா, நாம் எந்தெந்த இடத்துலெல்லாம் சிதறடிக்கப்பட்டோமோ, சிதறடிக்கப்பட்டான்னு ஓரிடத்துல இருக்க முடியாது, ஓட ஓட விரட்டுறது போல சிதறடிக்கப்பட்டதான ஒரு நிலை, நிம்மதியற்றதான ஒரு வாழ்வு. இப்படிப்பட்ட யாராக இருந்தாலும் எந்த சிக்கல்களில் எப்படிப்பட்ட சூழ்நிலை சிறையிருப்புக்குள்ளே சிக்கி சிதறடிக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற நமக்கு கர்த்தர் கொடுக்கிற நல்வார்த்தை என்னன்னா, அவை எல்லாவற்றிலிருந்தும் திரும்ப அவரிடத்தில் சேர்த்து கொள்வாராம். அவரிடத்துல எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் அடங்கி இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற தூது என்னன்னா, நீ இருக்கிற பிரச்சனையிலிருந்து உன்னை விடுவித்து தன் பக்கமாக கர்த்தர் இழுத்து கொள்கிறார், சேர்த்து கொள்கிறார். அப்படி சேர்த்து கொள்ளப்படுகிற போது நம்முடைய வாழ்விலே ஒரு குதூகலம் நிறைந்த, கொண்டாட்டம் நிறைந்த, மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாழ்வாகத்தான் இருக்கும். கர்த்தர் தம்மிடத்தில் திருப்பும் போது நம்ம வாழ்க்கை எந்த விதத்தில் குறை என்று சொல்ல முடியும்? குறைவே இருக்காது. நிறைவை நோக்கி நம்முடைய பயணம் இருக்கிறது இனிமேல். ஏனென்றால் அவர் தமது வல்லமையுள்ள கரத்தினால அவர் பக்கமாக நம்மை திருப்பி விடுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் இருந்த இருண்ட காலம் மாறி ஒரு வெளிச்சத்துக்குள்ளாக போகிறோம்.
பலவீனம் உள்ள வாழ்க்கையில கர்த்தர் மாற்றி பலமுள்ள ஒரு வாழ்க்கையை தரப்போகிறார். தாழ்ந்து கிடந்த உங்களை கர்த்தர் உயர்த்தி அழகு பார்க்கிற ஒரு காலகட்டத்துக்கு வந்துவிட்டோம். அழுது கொண்டிருக்கிற உங்கள் அழுகையின் கண்ணீரை கர்த்தர் துடைத்து ஆனந்த களிப்புள்ள ஒரு வாழ்வை தருகிறார். அதுதான் அவர் பக்கமாக திருப்புகிற வாழ்வு. அந்த வாழ்வை நாம் ருசித்து பார்க்க போகிறோம். இனி வரக்கூடியதான நாட்கள் நமக்கு இன்பமான நாட்கள். பரலோக பிதாவே, உம்முடைய ஜனங்களுடைய சிறையிருப்பை திருப்பி சிதறடிக்கப்பட்டவர்களை உன் பக்கமாக நீர் சேர்த்துக்கொள்கிற நல்ல தெய்வமாக இருக்கிறீர். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யார் எந்த நிலைமையில சிறையிருப்பின் அனுபவமும் சிதறடிக்கப்பட்ட அனுபவத்தோடு இருக்கிறாங்களோ அவங்களை எல்லாம் ஒன்று சேர்க்கிறீரப்பா. உங்கள் பக்கமாக நீர் வைத்து கொண்டு அவர்களுக்கு எல்லா விதமான சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுத்து உயர்த்துகிறீர். ஒவ்வொருவரையும் மனதார நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் வெற்றியின் நாளாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.